மாசில்லா போகி பண்டிகை கொண்டாட விழிப்புணர்வு நிகழ்வு. பொங்கல் தினத்திற்கு முன் வீடுகள் சுத்தம் செய்து தேவையற்ற பொருட்கள் அப்புறப்படுத்தும் போது தீயிட்டு கொளுத்துவது வழக்கமாக உள்ளது. தேசிய பசுமைப்படை சார்பில் இயற்கைக்கு பாதகமில்லா போகி பண்டிகை அனுசரிக்க விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்த நிகழ்வானது ராமகிருஷ்ணபுரம் நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் பயிலும் மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் திரளாக கலந்து கொண்ட பொங்கல் விழாவிற்கு வருகை புரிந்தவர்களை வரவேற்று பேசிய தலைமை ஆசிரியர் DR Pramila, அதிக மக்கள் இருக்கும் உள்ள எல்கில் பகுதியிலிருந்து வந்துள்ள மக்கள் தங்கள் பகுதியில் சூழல் பாதுகாப்பில் கவனம் கொள்வது, குப்பைகளை தீயிலிட்டு கொளுத்துவது தவிர்ப்பது குறித்த விழிப்புணர்வு பெறுவது அவசியம் என குறிப்பிட்டார். தேசிய பசுமைப்படை ஒருங்கிணைப்பாளர் சிவதாஸ் பேசுகையில், போகி பண்டிகையின் போது எரிப்பதை வழக்கமாக கொண்டுள்ள மணலை மாற்ற வேண்டும். நாடு முழுவதும் உள்ள மக்கள் தீயிட்டு கொளுத்தும் விவசாய கழிவுகள், வீட்டு கழிவுகள், பிளாஸ்டிக், ரப்பர் டயர் போன்றவை மிகப்பெரிய காற்று மாசு ஏற்படுத்தும். அதனால் சுவாசிக்கும் மனிதர்களுக்கு நுரையீரல் பிரச்சனை, புற்றுநோய், நரம்பு தளர்ச்சி, ஆஸ்துமா போன்ற நோய்கள் ஏற்படும். மேலும் காற்று மாசு உருவாக முக்கிய காரணியாக உள்ளது. போகி பண்டிகை புகை மாசற்ற பண்டிகையாக அனுசரிக்க கேட்டுக் கொள்ளப்பட்டது. பொதுமக்கள் சார்பில் ராணி கலந்து கொண்டு பேசுகையில், குப்பை தரம் பிரித்து நகராட்சியிடம் ஒப்படைக்கும் பணிகளை எங்கள் பகுதி மக்கள் முன்னெடுப்போம் என உறுதியளித்தார். பொது சேவை புரியும் சேகர் ஆரோக்கியமான வாழ்விற்கு மாசற்ற காற்றின் அவசியம் குறித்து விளக்கம் அளித்தார். பள்ளி ஆசிரியர்கள், பொதுமக்கள், மாணவர்கள் 200க்கும் மேற்பட்டோர்கள் கலந்து கொண்டு இந்நிகழ்வில் ஆசிரியர் பத்மபிரியா நன்றி கூறினார்.